வணக்கம் அன்பார்ந்த இணையதள நேயர்களை, www.qcrc.in என்ற இணையதளம் மூலம் news தமிழ் செய்தி அறிக்கையில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய முக்கிய செய்தி அறிக்கையை இப்போது பார்க்கலாம். மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இயக்குநர்கள் அமீர், சீமான் ஆகியோர் இன்று காலை விடுதலை செய்யப்பட்டனர். அவர்களை தமிழகத்தை சேர்ந்த ஏராளமான இயக்குநர்கள் திரு பாரதி ராஜா தலைமையில் சென்று மிக பிரம்மாண்ட வரவேற்பு நடந்ததாக மதுரையிலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. வெளியுறவுத்துறை அமைச்சர் பிரணாப் முகர்ஜி அரசுமுறை பயணமாக ஈரான் நாட்டுக்கு சென்றிருக்கிறார். ஈரான் நாட்டில் இருந்து இந்தியாவுக்கு குழாய் மூலம் எரிவாயு திட்டத்தை குறித்து அவர் அங்கு விவாதிக்க உள்ளார் என்று டெல்லியிலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. இந்தோனேஷியாவில் மணல் அள்ளும் சுரங்கத்தில் ஏற்பட்ட விபத்தில் 28 பேர் உயிருடன் பாதித்துள்ளதாக இறந்துள்ளதாக இந்தோனேஷியாவிலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ராஜ் தாக்கரே தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும் என பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. சென்னை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரத்தில் நடந்த ஜெயந்தி விழாவில் ஜெயலலிதாவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு குறித்த விளக்கத்தை அரசு உடனடியாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. கொச்சினிலிருந்து காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்திக்கு மிரட்டல் இமெயில் விடுத்த ஒரு வாலிபரை கேரள அரசு கைது செய்து விசாரித்து வருவதாக கேரளாவிலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. 6 வயது முதல் 16 வயது வரையிலான சிறுவர்களுக்கு பள்ளி கல்வி கட்டாயமாக்க அளிக்கப்படும் உரிமை சட்ட வரவேற்பை மத்திய அரசு இன்று ஒப்புதல் அளித்துள்ளதாக டெல்லியிலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. துபாயில் விசா, பாஸ்போர்ட், மருத்துவ சான்றிதழ்கள் உள்ளிட்டவற்றை மோசமாக மோசடி செய்து தயாரித்து அவற்றை பலரிடம் விற்றதாக ஷார்ஜாவில் 70 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டதாக ஷார்ஜாவிலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. இன்சூரன்ஸ் நிறுவனங்களில் வெளிநாட்டு முதலீடு 26% இருந்து வந்தது. இதை 49% அதிகரித்து புதிய சட்டம் கொண்டு வரப்படுகிறது. இந்த புதிய சட்டத்தை மத்திய சபை மந்திரி சபை இன்று ஒப்புதல் அளித்துள்ளதாக டெல்லியிலிருந்து செய்திகள் கூறுகின்றன. மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி டெல்லியில் மூன்றாவது நாளான ஆட்ட நேர முடிவில் ஆஸ்திரேலியா 388க்கு 4 விக்கெட் இழப்புடன் ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவின் பழைய ஸ்கோர் 613க்கு 7 விக்கெட் டிக்ளேர் ஆனதை நாம் நேற்று செய்தியில் அறிந்திருப்போம் என்று கூறி இத்துடன் www.qcrc.in மூலம் news தமிழ் செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி, வணக்கம்.